Hi viewers, welcome to Harnith Vlogs. ஆன்மீக பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நான்காவது திவ்ய தேசங்க இது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த கோயில் இருக்குது. இது பேர் திருப்புல்லானி அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட பேருங்க. இந்த திருப்புல்லானிங்கிற இடத்துல இருக்கிற இந்த வீட்டிற்கும் இந்த ராமருக்கு பேர் வந்து ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள். தாயார் வந்து ஸ்ரீ பத்மாசனி தாயாருங்க. இங்கே வந்து சந்தான கோபால கிருஷ்ணரும் வீற்றிருக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து பாம்பு மேலே நடனமாடிய நிகழ்வும் இந்த ஸ்தலத்தில் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்புறம் பட்டாபிராமர் வீற்றிருக்கிற ஸ்தலமும் இந்த கோயிலுங்க. இந்த தல வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கோயில் வந்து திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இந்த கோயிலில் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து நூற்றி இருபது அடி கோபுரத்தோட உயரங்க. இது வந்து திராவிட கலைநயத்துடன் இந்த கட்டிடக்கலை அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை வந்து சோழர்கள், பாண்டியர்கள், சேதுபதி மன்னர்கள் மூன்று பேரும் திருப்பணி மேற்கொண்டு பராமரிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கோயில் வந்து ராமநாதபுரம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்து இதனோட பராமரிப்பு பணியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய பழமையான ஒரு கலைநயம் மிக்க ஒரு ஸ்தலங்க. இந்த கோயிலுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோம் அப்படின்னாக்கா, இந்த கோயிலில் வந்து ரெண்டு மூணு சிறப்பு. ஏன் இந்த திருப்புல்லானி அப்படிங்கிற பேர் இங்கே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, புள்ள மூன்று முனிவர்களுக்கு வந்து இந்த கோயிலில் வந்து விஷ்ணு பெருமான் வந்து காட்சி அளித்த இடம், அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது யார் அப்படின்னு சொன்னாக்கா, புல்லவர், காலவர், கண்ணவர். அந்த மூன்று முனிவர்களும் வந்து விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்ததாகவும் அவங்களுக்கு வந்து விஷ்ணு பகவான் காட்சி அளித்த இடம் இந்த திருப்புல்லானி அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இந்த ராமாயணத்தோடு இந்த கோயில் எப்படி தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போயிடுறாரு இல்லைங்களா. கடத்திட்டு போகும்போது ராமர் வந்து அந்த சீதை அம்மையை வந்து மீட்கிறதுக்காக வர்றாங்க. வரும்போது அவங்க இலங்கை நோக்கி பயணம் போகணும். அந்த பயணம் போகும்போது கடல், இந்த கடலை எப்படி கடக்கணும்? அதுக்கு முன்னாடி ராமர் வந்து இந்த திருப்புல்லானிங்கிற இடத்துல உட்காந்து கடலை நோக்கி தவம் இருக்கிறாரு. அந்த தவம் இருந்துக்கிட்டு இருக்கிற தவம்னா உடனடியாக அந்த ஒரு விஷயம் நடக்காது இல்லைங்களா, அது கொஞ்சம் நாள் ஆகும். அந்த தவம் ந நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவருக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு அரச மரத்தடியில் ஓய்வு எடுக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு தலையில் ஒன்றும் கிடையாது. உடனடியாக தலகாணி வேணும். இப்போ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு, ஏன்னா அவர் ராஜா, அவர் சும்மா எப்படி படுத்திருக்க முடியும்? அதை பார்த்த உடனே அனுமன் என்ன பண்ணுறாரு, உடனடியாக அங்கே இருக்கிற புல், தர்பை புல்லெல்லாம் எடுத்து ஒரு தலகாணி மாதிரி செஞ்சு அந்த ராமரோட தலையில் வச்சிடுறாரு. வச்ச உடனே அந் அந்த சயன கோலத்தில் அவர் காட்சி தராராம். அதுக்காகவும் அந்த இடத்துக்கு வந்து திருப்புல்லானி அப்படிங்கிற பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோயிலோடைய தலத்தோடைய இது என்ன அப்படின்னாக்கா விருட்சம், தல விருட்சம் அப்படின்னா ராமர் தலை வைத்து படுத்திருந்தார் இல்லைங்களா, அரச மரம், அதை தான் இந்த கோயிலோட தல விருட்சம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த கோயிலுக்கு உள்ள தீர்த்தம். இந்த தீர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சக்கர தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரத்னகர தீர்த்தம். இந்த ரெண்டு தீர்த்தமும் இந்த கோயிலுக்கு உள்ள தீர்த்தமாக சொல்லப்படுதுங்க. இன்னொன்று, இந்த கோயிலில் இந்த சந்தான கோபாலகிருஷ்ணர் இருக்கார் இல்லைங்களா, இவர் பார்த்திங்கன்னாக்கா த குழந்தை பாக்கியம் வேண்டி வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளை தருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதாவது மன்னார்குடி, ராஜ மன்னார்குடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தஞ்சை மாவட்டத்துக்கு பக்கத்தில் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் அது வரும். அந்த கோயிலில் பார்த்திங்கன்னாக்கா ச ராஜகோபால் சாமி கோயில். இது வந்து வெண்ணெய் தாலியெல்லாம் வருட வருடம் நடக்கும். அந்த கோயிலில் வந்து அந்த குழந்தை வரம் இல்லாதவங்க வேண்டிக்கிட்டான்னா அந்த சந்தான கோபாலகிருஷ்ணரை எடுத்து அந்த தம்பதிகள் கையில் கொடுத்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. அடுத்த ஆண்டு அவங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி ஒரு ஐதீகம் இந்த கோயில்லையும் கடைபிடிக்கப்படுதுங்க. அவசியம் இந்த வரம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு போய் இந்த பூஜையை கட்டாயம் செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையின் பேரில் செய்கிற எல்லா ஒரு விஷயம் நமக்கு நல்லதாகவே முடியும். நம்ம பகவானை தான் நம்புகிறோம் இல்லைங்களா, அது நல்லதே நடக்குங்க. அப்போ பட்டாபிராமர், ஆதி ஜெகநாத பெருமாள், சந்தான கோபாலகிருஷ்ணன், பத்மாசனி தாயார் மூவரும் வீற்றிருக்கும் மிக முக்கியமான தலம். சமீபத்தில் தான் இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகமெல்லாம் நடந்திருக்குது. இன்றைக்கி இந்த கோயில் வந்து மிக பிரமிப்பாக ரம்மியமாக இருக்குதுங்க. நம்ம எல்லா திவ்ய தேசத்துக்கும் போக முடியலனாலும் நம்ம ஒரு பிரயாணம்னு மேற்கொள்ளும் போது அந்த இடத்துல இருக்கிற திவ்ய தேசங்களை அவசியம் தரிசனம் பண்ணிட்டு வரணும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம இந்த நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசத்தை நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அவசியம் நீங்களும் ஒரு முறை ராமேஸ்வரம் போகும்போது இந்த ஸ்தலத்தை இது தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது எனக்கு தெரிந்த ஆன்மீக பார்வை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு பதிவில் நம்ம விரைவில் சந்திப்போம்.